பெண்ணியம் அப்படிங்கிறதே வந்து இன்னைக்கு ரொம்ப ஒரு கேவலமான ஒரு விஷயமாக பொது புத்தியில பதிஞ்சு போயிருக்கு. நீங்க Instagram நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, எடுத்துக்காட்டுக்கு ஒரு ட்ராட் ஒய்ஃப் அப்படின்ற ஒரு சிண்ட்ரோம்குள்ள எல்லாரும் உள்ள போய் நுழைஞ்சிருக்கிறாங்க. இளம் தலைமுறையை சேர்ந்த பெண்கள் அவங்களுக்கு இந்த தெளிவு, அரசியல் தெளிவு, நம்ம சமூகத்தை எப்படி பார்க்கணுங்கிற அந்த தெளிவு, அது எதுவுமே இல்லாம எல்லாருமே ஒரு இன்ஃப்ளூயன்சர் மோடுக்குள்ள போயிடுறோம். நம்ம இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிடுறோம். சண்டை போடுவோம், சண்டை செய்யணும். ஏன்னா பெரியார் அதை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார். நமக்கான உரிமையை சண்டையிட்டு வாங்கி கொள்ளணுங்கிறத தெளிவாக சொல்லிட்டு போயிருக்கார். ரொம்ப அருமையான நிகழ்வு. இந்த நிகழ்வுக்கான அவசியம் என்ன அப்படின்றத மட்டும் ஒரே ஒரு நிமிஷம் நான் சொல்லிடணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நம்ம இப்போ வாழக்கூடிய இந்த சூழல் வந்து பெண்களுக்கு உகந்த ஒரு சூழலாக கட்டாயமாக இல்லை. நீங்க Instagram நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, எடுத்துக்காட்டுக்கு ஒரு ட்ராட் ஒய்ஃப் அப்படின்ற ஒரு சிண்ட்ரோம்குள்ள எல்லாரும் உள்ள போய் நுழைஞ்சிருக்கிறாங்க. விதவிதமா சமைக்கிறது, விதவிதமாக வீட்டை மெயின்டைன் பண்றது, கணவருக்கு தேவையான எல்லா விஷயங்களும் செய்யறது, இது எல்லாமே பெண்கள் தங்களுடைய வெளியை, அதாவது ஒரு மிகப்பெரிய வெளி இங்க நமக்கு திறந்து விட்டுருக்காங்க. ஒரு பெரிய போராட்டம் இங்க நடந்திருக்கு. தந்தை பெரியார் அந்த போராட்டத்துடைய தூணாக நின்றிருக்கிறாரு. அதன் மூலமாக நமக்கு கிடைத்த அத்தனை விடுதலைகளையும் ஒவ்வொன்றாக நம்ம தொழில்நுட்பத்திற்கு இழந்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல். ஏன்னா குறிப்பாக இளம் தலைமுறையை சேர்ந்த பெண்கள் அவங்களுக்கு இந்த தெளிவு, அரசியல் தெளிவு, நம்ம சமூகத்தை எப்படி பார்க்கணுங்கிற அந்த தெளிவு, அது எதுவுமே இல்லாம எல்லாருமே ஒரு இன்ஃப்ளூயன்சர் மோடுக்குள்ள போயிடுறோம். நம்ம இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிடுறோம். அப்போ இன்ஃப்ளூயன்சரா நம்மளுடைய வாழ்க்கையை வாழணுமா, இன்னொருத்தரால இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி நம்ம வாழணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை இங்க இருக்கக்கூடிய இளம் தலைமுறை பெண்கள் மறுபடியும் ஒரு வாட்டி தங்களை நோக்கி கேட்டுக்கங்க. ஏன்னா இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இன்னைக்கு நம்ம பேச வேண்டியிருக்கு. ஃபெமினிசம், பெண்ணியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இன்னைக்கு நம்ம பேசணும்னு எடுத்துக்கிட்டோம்னா, பள்ளிகளில், கல்லூரிகளில் இந்த மாதிரி இளம் தலைமுறை கிட்ட நீங்கள் பேசும்போது முதல்ல உங்ககிட்ட ஒரு வார்த்தை வந்து கன்சர்ன் ஸ்கூல் பிரின்சிபல் உங்களை பார்த்த உடனே சொல்லிடுவாரு, கொஞ்சம் சாஃப்டாக பெண்ணியம் பேசுங்க. இந்த சாஃப்டான பெண்ணியம் வந்து எப்படி பேசுறதுன்னு சத்தியமா எனக்கு தெரியல. ஒரு கல்லூரியில போய் பேச போகும்போது கான்ட்ரசெப்டிவ் பத்தி பேசுனதுக்கு ஒரு பெரிய பூகம்பமே வந்துருச்சு. எங்க பிள்ளைங்க கிட்ட நீங்க கான்ட்ரசெப்டிவை பத்தி நீங்க பேசிட்டீங்க நீங்க அப்படின்னு. அப்போ ஒரு இங்க பெண்ணியம் அப்படிங்கிறதே வந்து இன்னைக்கு ரொம்ப ஒரு கேவலமான ஒரு விஷயமாக பொது புத்தியில பதிஞ்சு போயிருக்கு. அப்போ பெரியார் காட்டிய பெண்ணியத்தை நம்ம திருப்பி திருப்பி ஏன் நம்ம பேச வேண்டி இருக்குதுன்னா, பெண்ணியம் அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு பிராண்டாக, ஒரு இமேஜரியாக, ஒரு போலி பிம்பமாக கட்டமைக்கப்பட்டுட்டு வருது. இதுக்கு பலவிதமான கூறுகள் இருக்கு. நம்ம இன்னைக்கு திருப்பி திருப்பி இன்டர்செக்ஷனல் ஃபெமினிசத்துடைய அவசியம் என்னங்கிறத நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஃபெமினிசம் is a commodity, இது ஒரு பொருள் அப்படிங்கிற இடத்துக்கு இந்த சந்தைப்படுத்தல் நடந்திருக்குது. ஒரு பெரிய கன்சியூமரிஸ்ட் இதுக்குள்ள நம்ம இப்ப சிக்கி இருக்கிறோம், சுழலுக்குள்ள இப்ப நம்ம சிக்கி இருக்கோம். அப்ப இது எல்லாத்தையும் தாண்டி பெரியார் பேசிய பெண்ணியம் ஏன் இன்னைக்கும் நமக்கு ரிலவெண்டா இருக்கு, ஏன் இன்னைக்கும் அது அவசியமானதாக இருக்கு அப்படிங்கிறத பேசுறதுக்கு தான் இன்னைக்கு இந்த கருத்தரங்கத்தை நம்ம ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். என்னுடைய முதல் நன்றி வந்து நான் தோழர் கீதா இளங்கோவனுக்கு சொல்லணும். ஏன்னா ஒரு பயணத்தில் இருக்கும்போது திடீர்னு தோழர் கூப்பிட்டு, தோழர் பெரியார் பிறந்த நாளைக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் தூங்கிக்கிட்டு இருந்தேன் நிஜமாவே, தூக்கத்துல இருந்துட்டு எழுப்பி விட்டு பெரியார் பிறந்த நாளைக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னா ஒன்றும் புரியல எனக்கு. ஒரு கருத்தரங்கம் செய்வோம், சரிங்க ஓகே தோழர் சொல்லுங்க, யாரோட சேர்ந்து செய்வோம், என்ன செய்வோம். அடுத்தடுத்து ஒரு 2-3 ஃபோன் காலில் கடகடன்னு எல்லாமே வந்து ஏற்பாடாயிருச்சு. ஒரு 3 மணி நேரம் பயணத்தின் முடிவுக்குள்ள கிட்டத்தட்ட வந்து இந்த கருத்தரங்கத்தை ஃபுல்லாகவே வந்து ஃபில் பண்ணி எல்லாமே செட் பண்ணிட்டோம். கடகடன்னு யார் பேசுவாங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு நான் ரொம்ப முக்கியமாக நன்றி சொல்ல வேண்டியது வந்து தோழர் துணை பொதுச் செயலாளர் தோழர் பிரின்ஸ் அவங்களுக்கு தான். ஏன்னா பிரின்ஸ் தோழர் வந்து இந்த மாதிரி ஒன்று பண்ணணும் அப்படின்னு கேட்ட உடனே சரிங்க தோழர் நம்மளோட சேர்ந்து செய்யலாம், ஒன்றும் சிக்கல் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. தொடர்ச்சியாக இங்கே தோழர் இறைவி என்னென்ன செய்யணும், யார் எவ்வளவு நேரம் பேசணும், தோழர் நான் 2 நிமிஷம் பேசிக்கலாம் இல்லையா, எல்லாத்தையுமே வந்து ஒரு பயங்கரமா ஒரு ஹாட் சீட்ல உட்காந்து மானிட்டர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ தோழர் இறைவிக்கு வந்து என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த தேதியை வந்து நாங்கள் தோழர் அருள்மொழிக்காக தான் வந்து இந்த தேதிக்காக நாங்கள் காத்திருந்தோம் கிட்டத்தட்ட. ஏன்னா 17ஆம் தேதியே ஐயாவுடைய பிறந்தநாள் அன்னைக்கே இதை செய்யணும் அப்படிங்கிறத என்னுடைய ஆசையாக இருந்தது. ஏன்னா இது ஒரு மீனிங்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கணும்னு நான் பார்த்தேன். ஆனால் தோழருடைய தேதி அன்னைக்கு கிடைக்கலன்றதுனால தோழர் 20ஆம் தேதி இருந்தால் நல்லாயிருக்கும், சனிக்கிழமையாக இருந்தால் பெண்ணியம்னு நம்ம நீங்கள் பேரை போட்டு கூட்டம் கூட்டினீங்கன்னா 10 பேர் தான் வருவாங்க. அந்த 10 பேரும் திருப்பி திருப்பி நான் பார்க்குற அதே 10 பேராக தான் இருக்காங்க. அதனால கொஞ்சம் வித்தியாசமான முகங்கள் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும் தோழர் அப்படின்னு கேட்டதுக்கு தோழர் உங்களுடைய நாளை இன்னைக்கு ஒதுக்கி கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தோழர். ஏன்னா வேற ஒரு நிகழ்வுக்கு போக வேண்டியது இருந்தது, ஆனா அதையும் வந்து இல்லை நான் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சிக்கு வரேன் அப்படின்னு சொல்லி தோழர் ஏத்துக்கிட்டு இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறாங்க. தோழருக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். மேடையில் பேசிய அத்தனை தோழர்கள், வரவேற்புரை வழங்கிய மானமிகு சேப்ப தொண்டரம் தோழர் அவர்கள், பெண் உடல் அரசியல் பெரியாரின் பார்வை இன்றைய தேவை என்ற தலைப்பில் பேசிய தோழர் கீதா இளங்கோவன், அரசியலில் பெண்கள் பெரியாரின் கனவு என்ற தலைப்பில் மிக அருமையாக பேசிய தோழர் பாமணியம்மை, பெண்ணிய கருத்தாக்கத்தில் பெரியாரின் பங்கு குறித்து பேசிய முனைவர் எங்கள் அறிவியலாளர் தோழர் கோமதி அவர்கள், சமூக மாற்றத்தில் பெண்கள் பெரியாரின் கனவு குறித்து பேசிய தோழர் தேவ நர்மதா அவர்கள், பெண்ணிய நடுமையானால் இன்றும் ஏன் தேவைப்படுகிறது என்று பேசிய எங்கள் அன்பு தோழர் சப்திகா அவர்கள், இந்த நிகழ்வை மிக சிறப்பாக ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தோழர் இறைவி அவர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். நிகழ்வை ஒளிபரப்பு செய்யும் செய்தி நிறுவனங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. சிற்றுண்டி தேநீர் அளித்து உதவிய தோழர்கள் அவர்களுக்கும் என்னுடைய நன்றி. மிக முக்கியமாக என்னுடைய இறுதி நன்றி, இவ்வளவு நேரம் 9 மணி ஆயிடுச்சு, பொறுமையாக உட்கார்ந்திருந்து நன்றி உரையெல்லாம் நீங்க கேட்குறீங்க அப்படின்னு நினைக்கும் போது அப்படியே மெய் சிலிர்க்குது.
ரொம்ப நன்றி. தொடர்ச்சியாக ஒரே ஒரு கேள்வியை மட்டும், ஒரு டேக்அவேயா ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்றேன். ஒரே ஒரு விஷயத்துல கொஞ்சம் தெளிவா இருக்கணும் நம்ம எல்லாரும் அப்படின்னு யோசிக்கிறேன். நம்ம கிட்ட ஒரு விஷயம் முன்வைக்கப்படும் போது, ஒரு அழைப்பிதழ் வருது, ஒரு சின்ன விஷயம், ஒரு பதிவு ஒருத்தங்க எழுதுறாங்க, ஏதோ ஒன்று நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல பெண் எங்கே அப்படின்னு அந்த ஒரே ஒரு சின்ன கேள்வி, where is the woman here, இது ஒரே ஒரு கேள்வியை மட்டும் எல்லா இடத்துலையும் எல்லா தளத்திலையும் இந்த சின்ன கேள்வியை மட்டும் நீங்கள் எழுப்பிக்கிட்டே இருங்க. ஏன்னா இந்த கேள்வி வந்து நான் மறுபடியும் மறுபடியும் பொது வெளியில முன் வச்சுட்டே இருக்கேன். நான் மட்டுமே வில்லியா தெரிஞ்சிட்டு இருக்கிறேன். இங்கே ஒரு பெரிய கும்பல் இருக்குது, என்னை பார்த்த உடனே வெட்டுறதுக்கு பொழக்கிறதுக்கு ரெடியா இருக்காங்க. எப்ப பாரு இவ பொம்பளை பொம்பளை காரை தூக்கிட்டு தூக்கிட்டு வந்து சண்டையை போடுறா அப்படின்னு. சண்டை போடுவோம், சண்டை செய்யணும். ஏன்னா பெரியார் அதை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார். நமக்கான உரிமையை சண்டையிட்டு வாங்கி கொள்ளணுங்கிறத தெளிவாக சொல்லிட்டு போயிருக்காரு. இன்னைக்கெல்லாம் 100 வருஷத்துக்கு முன்னாடி தெளிவாக எழுதி வச்சுட்டு போயிட்டார். அப்ப என்னுடைய உரிமை என்ன அப்படிங்கிற தெளிவு எனக்கு இருக்கு அப்படின்னா என் உரிமையை நான் கேட்கணும். என் இடம் எங்க, வேர் ஆம் ஐ, மேடையில் என் இடம் எங்கே? இவங்க எல்லாரும் பேசுவாங்க, பேசுறதுக்கு கீழே உட்காந்து கை தட்டிட்டு போறதுக்கு நம்ம வரல. We are not here to do that. மேடையில் ஆண்களோடு சரி சமமாக சரியான எண்ணிக்கையில் சரி பாதி உட்கார்ற உரிமை நம்ம எல்லாருக்கும் இருக்கு. அதை எல்லா இடங்களிலும் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டே இருங்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் நான் வச்சுக்கிறேன். ஏன்னா ரேஷனாலிட்டி, கிரிட்டிக்கல் திங்கிங், ரீசனிங் இது எல்லாமே திருப்பி திருப்பி நமக்கு பெரியார் சொல்லி கொடுத்துருக்கிறார். அப்போ ரேஷனலைஸ் பண்ணுங்க, கேள்வி கேளுங்க. இந்த கேள்வி நான் எங்க, ஏன் இடம் என்ன அப்படிங்கிறத மறுபடியும் மறுபடியும் நம்ம கேட்டுட்டே இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த கருத்தரங்கம் அதற்கான அவசியத்தை நமக்கு மறுபடியும் ஒரு முறை நினைவூட்டி இருக்கிறது அப்படின்னு நான் நினைக்கிறேன். எல்லோருக்கும் நன்றி.